ஹாய் ஸ்டூடெண்ட் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tamil Nadu government arts and science college அட்மிஷனில் சில பேருக்கு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன காலேஜஸ் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ எங்கெங்கே கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜஸ் இருக்குது, எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி சாய்ஸ் ஃபில்லிங், நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது இந்த காலேஜ் ப்ரிஃபரன்ஸ் அப்படின்ற சாய்ஸ் ஃபில்லிங் கொடுப்போம். அதில் எப்படி கொடுக்கணும் அப்படின்றது எல்லாத்தையும் நான் அந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் tngasa.in அப்படின்ற வெப்சைட்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இன்ஸ்ட்ரக்ஷன் இன் தமிழ், இன்ஸ்ட்ரக்ஷன் இன் ஆங்கிலீஷ்லாம் இருக்கும். அதை விட்டுட்டு புக்லெட் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ நீங்கள் இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபைல் நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு அந்த ஃபைல் வந்து ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஸோ அந்த ஃபைலில் வந்து என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து ஃபஸ்ட் பேஜ்லேருந்து இப்படி தான் ஓப்பன் ஆகும். ஸோ ஓப்பன் ஆனே இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸாக எங்கெங்கே காலேஜஸ் இருக்குது, அதேமாதிரி அல்பாபெட்டிக்கல் ஆர்டர்லேயும் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு எல்லா காலேஜ் டீட்டெயில்ஸும் இங்கே கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் காலேஜ் வந்து எங்கெங்கே இருக்குது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வேணும், ஜோன் வைஸாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்தீங்கன்னா அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அல்பாபெட்டிக்கல் ஆர்டரில் வரக்கூடியது. அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா ஜோன் வைஸாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த இருக்கு பார்த்தீங்களா? So list of colleges zone wise அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ சென்னை ஜோனில் எங்கெங்கே இருக்குது, எந்தெந்த காலேஜஸ் இருக்குது, அதேமாதிரி கோயம்புத்தூர் ஜோனில் எத்தனை இருக்குது, எங்கெங்கே இருக்குது அப்படின்றத தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதனுடைய பேஜ் நம்பரும் கொடுத்துருக்குறாங்க. இது எதுக்கு சார் அப்படின்னா, ஒரு காலேஜ் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒவ்வொரு காலேஜாக பார்க்கலாம். ஸோ நீங்கள் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு காலேஜிலும் என்னென்ன கோர்சஸ் இருக்குது, இந்த கோர்சஸ் எந்தெந்த காலேஜில் இருக்குதுன்னு கொடுத்துருப்பாங்க. அப்படியே கீழே வாங்க ஸ்க்ரோல் பண்ணிட்டு. ஸோ ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காலேஜ் வைஸ் எந்த இருக்குது பார்த்தீங்களா? ஸோ உங்களுக்கு இப்படி கீழே கொடுத்தீங்கன்னா பருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் குயின் மேரிஸ் காலேஜஸில் உங்களுக்கு என்னென்ன கோர்சஸ் இருக்குது, இங்கிலீஷ் மீடியம் இருக்கா, தமிழ் மீடியம் இருக்கா, அதில் ஸ்ட்ரென்த் என்ன, ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஷிஃப்ட் 1, ஷிஃப்ட் 2, ஷிஃப்ட் 1ன்றது இருக்கா, ஷிஃப்ட் 2வில் என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படின்றதெல்லாம் தெளிவாக கொடுத்துருவாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இப்போ கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் ஒரு காலேஜை செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அங்கே ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, அதனுடைய உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்குது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த இதில் போனீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக வந்துடும். அதே மாதிரி அதனுடைய அந்த காலேஜினுடைய வெப்சைட்டு லிங்க்கும் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த காலேஜ் கேம்பஸையும் நீங்கள் வந்து வெப்சைட்டில் போயிட்டு கேலரியில் போயிட்டீங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. அதை வச்சு நீங்கள் ஓரளவு தெரிஞ்சுக்கலாம்.
ஒரே டிஸ்ட்ரிக்ட்லேயே செலக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் காலேஜுக்கு நேரடியாக விசிட் பண்ணலாம். நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் காலேஜஸை செலக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு தடவை அட்மிஷன் போட்டுட்டு நீங்கள் அங்கே 3 இயர்ஸ் படிக்க போகிறீங்க, உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் அங்கே ஜாயின் ஆகிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு அங்கே டிஃபிகல்ட்டாக இருக்கிறத விட அப்ளிகேஷன்ஸ் ஃபில் பண்ணும்போது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு காலேஜ் லிஸ்ட்டு வேண்டுறது இந்த பிடிஎஃப்பை மட்டும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் எங்கேன்னு சொன்னேன், உங்களுக்கு அந்த டிஎன்ஜிஎஸ்சியில் போனீங்க அப்படின்னா அதில் வரும். ஓகே, அடுத்து பார்த்துட்டிங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் அப்படின்னு உங்களுக்கு வரும். இந்த அதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ இதை வெளியே வந்துடுவோம். ஸோ இது நான் எப்படின்னு சொன்னேன். ஸோ இந்த 3 புள்ளியில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் இன் தமிழ் இருக்கும், இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கிலீஷ் இருக்கும். நான் இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கிலீஷை டவுன்லோட் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் நான் அதை அப்படியே கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ அதில் ஒரு டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கணும். பார்த்துட்டு தான் இந்த அப்ளிகேஷனே ஃபில் பண்ணணும். நீங்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா சாய்ஸ் ஃபில்லிங்கை பற்றி உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் 5 காலேஜ் வரைக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் கட்டுற பேமெண்ட் 50 ருபீஸ்க்கு 50 ருபீஸுக்கு நீங்கள் 5 காலேஜில் எந்த கோர்ஸ் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். 5 காலேஜுக்கு மேலே போனீங்கன்னா ஒவ்வொரு காலேஜுக்கும் நீங்கள் தனித்தனியாக 5 5 ருபீஸ் நீங்கள் பே பண்ணுற வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுதான் எங்களுக்கு இங்கே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் யூசர் ஐடிலாம் பாஸ்வேர்டு உள்ளே போனீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் கீழே கொடுத்துருப்பாங்க. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க, அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கும். அப்படியே கீழே வந்தீங்கன்னா சாய்ஸ் இந்த இருக்குது பார்த்தீங்களா? ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃபில் பண்ணுறது காலேஜ் சூஸ் பண்ணி ஃபில்றதில் அதில் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணும் அப்படின்றத நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த டிஸ்ட்ரிக்டை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அதில் எந்த காலேஜஸ் வேணுமோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலே வரும். அது ஒரு ஒரு காலேஜை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் என்னென்ன கோர்ஸ் வேணுமான்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து செலக்ட் பண்ணி எல்லாம் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் படுத்தணும். என்ன ஆர்டர் படுத்தணும் அப்படின்னா நீங்கள் எந்த காலேஜ் உங்களுக்கு வேணுமோ அதை ஃபஸ்ட்டு இதில் வச்சிடணும். சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டை நீங்கள் எடுத்திருக்கீங்க, ஆனால் நீங்கள் வந்து மதுரை டிஸ்ட்ரிக்கு, உங்களுக்கு கன்னியாகுமரியில் தான் சீட்டு வேணும்னா ஃபஸ்ட்டு கன்னியாகுமரி காலேஜ் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய காலேஜஸ் வைக்கணும். அல்ல சார், நான் மதுரை டிஸ்ட்ரிக்ட் தான் ஃபஸ்ட்டு, அப்படி கிடைக்கலன்னா கன்னியாகுமரினா ஃபஸ்ட்டு மதுரையை வச்சுட்டு அதுக்கப்புறம் கன்னியாகுமரி வைக்கணும். ஸோ அதனால் நீங்கள் காலேஜ் எந்த காலேஜ் வேணுமோ அதை ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருங்க. அதே மாதிரி என்ன கோர்ஸ் வேணுமோ அதை ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க. ஸோ காலேஜும் கோர்ஸும் எது வேணுமோ அதை ஃபஸ்ட்டே வச்சிடணும். அதுக்கப்புறம் அது இல்லைனால் அது இல்லைனால் அது இல்லைனால் அப்படின்ற ஆர்டரில் வைக்கணும். ஸோ ஓகேங்களா? ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதனால் காலேஜஸ் சாய்ஸ் ஃபில் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக ஃபில் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அந்த ஆர்டரில் தான் உங்களுக்கு காலேஜ் அலாட்மெண்ட் வரும். ஸோ ஃபஸ்ட்டே நீங்கள் உங்களுக்கு கொடுத்த கோர்ஸே உங்களுடைய ரேங்க்குக்கு ஃபிட் ஆகிருச்சு அப்படின்னா அங்கேயே உங்களுக்கு காலேஜ் கொடுத்துருவாங்க, அடுத்த காலேஜ் போக மாட்டாங்க. அதனால் ஒவ்வொரு காலேஜும் செலக்ட் பண்ணும்போது கோர்ஸை செலக்ட் பண்ணுங்கள், காலேஜை ப்ராப்பராக செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எத்தனை காலேஜ் வேணுமாலும் சூஸ் பண்ணிக்கலாம். அதை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை இடம் வேணாலும் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ரீஅரேஞ்ச் பண்ணுறதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இது லாஸ்ட் இயர் இல்லாதது இந்த வருஷம் உங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வருஷம் நியூவாக இருக்குது. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா காலேஜை மட்டும் செலக்ட் பண்ணுவோம், இந்த ஆர்டர்லாம் ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க.
இந்த வருஷம் வந்து காலேஜ் ஆர்டரை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும், கோர்ஸினுடைய ஆர்டரையும் ப்ரிப்பேர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான். இந்த ரெண்டு இன்ஃபர்மேஷனையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுங்கள். ஒன்று, எந்த டிஸ்ட்ரிக்டில் என்னென்ன காலேஜ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. அங்கே ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, அதனுடைய எத்தனை கோர்சஸ் இருக்குது, என்ன மாதிரியான ஷிஃப்ட் இருக்குது எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து சாய்ஸ் ஃபில் பண்ணும்போது எந்த காலேஜ் வேணுமோ அதை ஃபஸ்ட்டு கொடுத்துருங்க. ஓகேங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.